வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம், அடேங்கப்பா, நம்ம ஆற்றலை பத்தி யோசிக்கிற விதத்தையே தலைகீழா மாத்தக்கூடிய ஒரு விஷயம். ஒரு தனிப்பட்ட கண்டுபிடிப்பாளரோட பார்வையில இருந்து வந்திருக்கு. வாங்க, இதுக்குள்ள என்னதான் இருக்குன்னு ஆழமா பார்ப்போம். யோசிச்சு பாருங்களேன், செத்து போன ஒரு பேட்டரி, ஒரு காந்தம், அப்புறம் கொஞ்சோண்டு தண்ணி, இத வச்சு கரண்ட் எடுக்க முடியும்னு சொன்னா என்ன சொல்லுவீங்க? நம்ப முடியுதா? ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் கதை மாதிரி இருக்குல்ல. ஆனா நம்மளோட இந்த ஆய்வு சரியா இங்கிருந்து தான் ஆரம்பிக்குது. இதுதான் நம்மள ஒரு ஆச்சரியமான பயணத்துக்கு கூட்டிட்டு போக போற முதல் படி. இங்க பாருங்க, இந்த செட்டப் எவ்வளவு சிம்பிளா இருக்குன்னு. குப்பையில தூக்கி போட்ட ஒரு பழைய பேட்டரி, கொஞ்சம் பவர்ஃபுல்லான நியோடைமியம் காந்தம், அப்புறம் நம்ம சாதா தண்ணி. இந்த மூணையும் ஒன்னா சேர்க்கும்போது நாம யாருமே எதிர்பார்க்காத ஒண்ணு நடக்குதுன்னு இந்த ஆய்வு சொல்லுது. என்னது? ஆமாங்க, நம்பவே முடியல. இந்த சோதனையோட ரிசல்ட் என்ன தெரியுமா? கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் மில்லி வோல்ட் கரண்ட். ஒரு துளி கூட சக்தி இல்லாத பொருட்களிலிருந்து இவ்வளோ வோல்டேஜ் எப்படி வருது? இதுதான் இந்த முழு கண்டுபிடிப்போட மையப்புள்ளி, அதோட மர்மமும் கூட. சரி, இப்போ நம்ம இந்த விஷயத்தோட அடுத்த கட்டத்துக்கு போலாம். இது வெறும் கரண்ட்டை பத்தினது மட்டும் இல்லைங்க. இதுக்கு பின்னாடி ஒரு ரொம்ப ஆழமான, மனச தொடுற ஒரு சரித்திரமே இருக்கு. அத முதல்ல நாம புரிஞ்சுக்கணும். இந்த கண்டுபிடிப்பாளருக்கு இதை செய்யறதுக்கு பின்னாடி ஒரு பெரிய உந்துதல் இருக்கு. அது ரொம்ப சக்தி வாய்ந்தது. அவர் யூஸ் பண்ற இந்த பேட்டரிகள் இருக்கே, அது ஆயிரக்கணக்கான உயிர்களை காவு வாங்கினதா சொல்லப்படுற அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு போபால் துயரத்தோட சம்பந்தப்பட்டது. அப்ப பாருங்க, அழிவோட ஒரு சின்னமா பார்க்கப்படுற ஒரு பொருள்ல இருந்து உயிருக்கான ஆற்றலை திரும்பவும் கொண்டு வரணுங்கிறது அவரோட நோக்கம். இப்போ நாம இந்த ஆய்வோட இதய பகுதிக்கே வந்துட்டோம். இங்க தான் ஒரு பெரிய மோதலே நடக்குது. யாருக்கு யாருக்குன்னா, இந்த கண்டுபிடிப்பாளரோட உலக பார்வைக்கும் நம்ம ஸ்கூல்ல காலேஜ்ல படிச்ச இயற்பியலுக்கும் நடுவுல. இது உண்மையிலே ஒரு சுவாரஸ்யமான அறிவுசார் சவால்னே சொல்லலாம்.
இந்த கண்டுபிடிப்பாளர் சுட்டி காட்டுற முக்கியமான சயின்டிபிக் கான்ட்ரடிக்ஷன் இதுதாங்க. ஒரு பக்கம் ஆட்டோ செகண்ட் பிசிக்ஸ், இது வந்து லேசர் கருவிகளை வச்சு அளந்து நிரூபிச்ச ஒரு உண்மை. ஆனா இன்னொரு பக்கம் பிளாங்க் நேரம்னு ஒன்னு இருக்கு. அது வெறும் கணக்கு தான், ஒரு தியரி. இப்போ கேள்வி என்னன்னா, ஒரு எலக்ட்ரானோட அசைவே டென் பவர் மைனஸ் எயிட்டீன் செகண்ட்ஸ்ல நடக்கும்போது, அதை விட பல கோடி மடங்கு வேகமான ஒரு நேரத்துல எப்படி ஒரு விஷயம் நடக்க முடியும்? இதுதான் அவர் கேட்கிற மூலிகமான கேள்வி.
அவரோட கோபம் இல்லனா ஆதங்கம்னு கூட சொல்லலாம். அது இந்த வார்த்தைகள்ல தெளிவா தெரியுது. கிளாசிக்கல் இயற்பியல் ஒரு கஞ்சி தொட்டி மாதிரி, அதாவது ஓட்ட உழுந்த பக்கெட், அது ஒரு தரம் குறைந்த அறிவுன்னு சொல்றாரு. பாருங்க, அவர் மெயின் ஸ்ட்ரீம் சயின்ஸை எந்த அளவுக்கு நிராகரிக்கிறாருன்னு இதிலிருந்தே நமக்கு புரியுது. சரி, இப்ப இந்த சிஸ்டத்தோட மூணு முக்கிய ஹீரோக்களை பத்தி பாப்போம். காந்தம், தண்ணி, அப்புறம் கிராஃபைட். இந்த கோட்பாட்டின் படி இந்த மூணு பொருளுக்குமே நாம நினைக்கிறத விட பயங்கரமான அசாதாரணமான சக்திகள் இருக்கு. ஒவ்வொன்னுக்கும் ஒரு ஸ்பெஷலான வேலை இருக்கு.
முதல்ல காந்தம். இங்க காந்தத்தோட வேலை கரண்ட் உருவாக்குறது இல்ல. அதுக்கு பதிலா எலக்ட்ரான்களோட இயக்கத்தை, அதாவது அது நேரா போறது, சுத்துறதுன்னு எல்லாத்தையும் நிறுத்தி ஒரே இடத்துல அப்படியே ஃப்ரீஸ் பண்ணிடுது. இந்த நிலைக்கு பேரு தான் முழுமையான முடக்கம் அல்லது டோட்டல் அரெஸ்ட். இதுதான் அடுத்த ஸ்டெப்புக்கான கீ.
அடுத்து தண்ணி. இந்த சிஸ்டம்ல தண்ணி வெறும் ஒரு மீடியம் கிடையாது. அது ஒரு குவாண்டம் அதிர்வி, ஒரு குவாண்டம் ஃபியூயல். அதாவது ஒரு ஸ்ப்ரிங்க நல்லா அழுத்தி வச்சா எப்படி அதுக்குள்ள சக்தி அடங்கியிருக்குமோ, அதே மாதிரி தண்ணிக்குள்ளேயும் உள்ளார்ந்த ஆற்றல் இருக்கு. சரியான கண்டிஷன்ல அந்த ஆற்றல் அது வெளியிடும்னு சொல்லப்படுது.
மூணாவதா கிராஃபைட். அந்த பழைய பேட்டரிக்கு நடுவுல ஒரு கருப்பு குச்சி இருக்குமே, அதுதான். இத வெறும் கார்பன் நினைக்காம வைரத்தோட ஒரு வடிவமா இங்க பாக்குறாங்க. ஏன்? ஏன்னா இது ஆற்றலை ஒரு துளி கூட லாஸ் இல்லாம அப்படியே நூறு சதவீதம் கடத்தக்கூடிய ஒரு பெர்ஃபெக்ட் கண்டக்டர்னு சொல்லப்படுது.
இந்த சிஸ்டம் உருவாக்குற எனர்ஜியை விவரிக்கிறதுக்கு ரெண்டு புது வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க. ஒன்னு புள்ளி ஆற்றல், அதாவது பாயிண்ட் எனர்ஜி. இன்னொன்னு குளிர்ச்சியான மின்சாரம், அதாவது கோல்ட் எலக்ட்ரிசிட்டி. இதுக்கு என்ன அர்த்தம்னா, கொஞ்சம் கூட வெப்பமா மாறாம நூறு சதவீதம் தூய்மையான முழுமையான ஆற்றல்.
இதுவரைக்கும் நாம ஆற்றலை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம். ஆனா இப்போ இந்த ஆய்வோட உச்சகட்டமான, நம்மளால நம்பவே முடியாத ஆச்சரியமான ஒரு பயன்பாட்டுக்கு வரோம். இது வெறும் கரண்ட் உருவாக்குறதோட முடியற கதை இல்ல.
இந்த கோட்பாட்டின்படி நூத்தி எண்பது நாளைக்கு ஒரு குறிப்பிட்ட சுத்திகரிப்பு முறைய பின்பற்றினா நம்ம உடலை ஒரு ஆற்றல் இயந்திரமா மாத்திடலாமா. அதாவது வெளியிலிருந்து சாப்பாடு சாப்பிடாம பிரபஞ்சத்துல இருக்கிற நியூட்ரான் ஆற்றலே நம்ம உடம்பு நேரடியா எடுத்துக்க ஆரம்பிச்சிடும்னு சொல்லப்படுது.
அப்போ இதோட அல்டிமேட் கோல் என்ன? ஒரு நடுநிலை உடலை அடையிறது. அப்படி அடைஞ்சிட்டா உலகத்துல இருக்கிற டாப் டென் கொடிய நோய்களை ஒழிச்சு நூறு வருஷத்துக்கு மேல வாழலாம் அங்கிறது தான் இந்த ஆராய்ச்சியோட லட்சியம். இது அறிவியலோட அடுத்த கட்ட பாய்ச்சலா முன்வைக்கப்படுது.
பாருங்க, இந்த ஆய்வு வெறும் சயின்ஸ பத்தி மட்டும் பேசல. அறிவை நாம எப்படி பார்க்கறோம், எப்படி புரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஆழமான தத்துவ பார்வைக்குள்ளேயும் நம்மள கூட்டிட்டு போகுது.
கீழறிவு மேலறிவுன்னு ரெண்டா பிரிக்கிறாங்க. கீழறிவுங்கிறது நம்ம நியூட்டன், பிளாங்க் மாதிரி கிளாசிக்கல் பிசிக்ஸ், அதாவது நம்ம கண்ணால பார்க்க முடியற, சமைக்க முடியற பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள். ஆனா மேலறிவுங்கிறது பிரபஞ்சத்தோட அடிப்படை இயல்பை புரிஞ்சிக்கிறது. இந்த ரெண்டு பார்வைக்கும் நடுவுல ஒரு பெரிய மோதல் இருக்குன்னு இந்த ஆய்வு சொல்லுது.
இந்த மொத்த விவாதத்தையும் ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடியே நம்ம திருவள்ளுவர் ஒரு குறள்ல ரொம்ப அழகா சொல்லிட்டாரு. செயற்கை அறிந்த கடைத்தும் உலகத்து இயற்கை அறிந்து செயல். அதாவது நீங்க புத்தகத்திலிருந்து எவ்வளவுதான் கத்துக்கிட்டாலும் உலகத்தோட இயற்கையான ஓட்டம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் செயல்படுங்கன்னு சொல்றாரு. இது தியரிக்கும் பிராக்டிக்கலுக்கும் உள்ள வித்தியாசத்தை பளிச்சுன்னு காட்டுது.
சரி, இந்த ஆய்வு எல்லாத்தையும் பார்த்து முடிக்கும்போது ஒரே ஒரு கேள்வியோட உங்களை நான் விட்டுட்டு போறேன். ஒருவேளை நாம அறிவியலோட அடிப்படை விதிகள்னு நினைச்சிட்டு இருக்கிறது எல்லாமே இன்னும் முழுசா எழுதப்படாத ஒரு புத்தகத்தோட சில பக்கங்களா இருந்தா என்ன ஆகும்? யோசிச்சு பாருங்க. பிரபஞ்சத்தை பத்தின நம்ம புரிதல் இன்னும் ஆரம்ப கட்டத்துல தான் இருக்குமோ? இந்த கேள்விதான் இந்த ஆய்வு எழுப்புற முக்கியமான சவால். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?